தொழிலாளர்களுக்கான உரிமைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அப்படியான சந்தர்ப்பத்திலேதான் இந்த கட்சி உருவானது சாயந்தன் பேசுகிற போது சொன்னார் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த கையோடு பெரும்பான்மை வாக்குப்பழத்தை வைத்து நூறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே வியர்வை சிந்தி உழைத்து இந்த நாட்டுக்கு பெருவாரியான வருவாயை அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுத்த இந்திய வம்சாவளி தமிழர்கள் என்று அப்போது அழைக்கப்பட்டிருந்த எங்களுடைய மலையாள தமிழ் உறவுகள் நாடற்றவர்களாக ஆக்கப்பட்ட சமயம்தான் எங்களுடைய கட்சி உருவான அவர்கள் தொழிலுக்காக கொண்டு வரப்பட்டவர்கள் அவர்களுக்கு இந்த மண்ணிலே இடமில்லை அவர்கள் நாட்டின் பிரஜைகளாக இருக்க முடியாது என்று முதலாவது பாராளுமன்றத்திலேயே குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது அது நிறைவேற்றப்பட்டால் எட்டு லட்சம் தமிழ் மக்கள் நாடற்றவர்களாவது அவர்களுடைய வாக்குகளினாலே தொன்னூற்றி ஒரு உறுப்பினர்கள் மட்டும் கொண்டிருந்த முதலாவது பாராளுமன்றத்திலே ஏழு உறுப்பினர்கள் அங்கத்தவர்களாக இருந்தார்கள் அவர்களுடைய வாக்குரிமை இல்லாமல் ஆக்கப்படுகிற அந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வந்த போதுதான் தந்தை செல்வா கோப்பாய்கோமன் வன்னியசிங்கம் நல்லூர் படுத்தியிருந்த வைத்தியர் நாகநாதன் ஆகிய மூவரும் தாங்கள் அங்கத்தவர்களாக இருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை விட்டு விலகி புதிதாக இலங்கை தமிழரசு கட்சியை ஆரம்பித்தார்கள் அதாவது இன்றைக்கு பலர் ஒற்றுமை ஒற்றுமை என்றெல்லாம் சொல்கிறார்கள் தானே எப்படியாவது தமிழ் தரப்புகள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் ஆனால் கொள்கை ரீதியான ஒற்றுமையாக இருக்க வேண்டும் ஒரு நாட்டை பொறுத்த வரையிலே அந்த நாட்டின் குடியுரிமை என்பது அந்த நாட்டிலே வாழுகிற ஒவ்வொருவருடைய அடிப்படை உரிமை தான் உரிமைகளை ஆரம்பிக்கிறது நாட்டின் பிரஜையாக இருப்பதுதான் அந்த நாட்டிலே இருக்கிற மிக அடிப்படையான உரிமை அந்த உரிமையே இல்லாமலாக்குகிற சட்டம் கொண்டு வந்தபோது அதற்கு உடந்தையாக ஜிஜி பொன்னம்பலம் கரும கருமையாற்ற போது அவர் அதுக்கு வாக்களித்தாரா இல்லையா என்ற ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார்கள் அதற்கு காரணம் அந்த முதலாவது சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட போது யார் எப்படி வாக்களித்தார் என்பதற்கான பதிவு கிடையாது யார் எப்படி வாக்களித்தார்கள் என்பதற்கான பதிவு கிடையாது அது சத்தத்தினாலே வாய் சத்தத்தினாலே எடுக்கப்பட்ட வாக்கு அதை சாட்டாக வைத்துக் கொண்டு எங்கே காட்டுகள் பார்க்கலாம் அப்படி சார்பாக வாக்களிக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டு நிறைவேற்றப்பட்ட கையோடு அவர் மந்திரியாகி விட்டார் அவர் அவருடைய அரசு மந்திரியாகி விட்டார் அதைத் தொடர்ந்து இரண்டாவது சட்டம் கொண்டு வரப்பட்டது இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டம் இரண்டாவது சட்டம் கொண்டு வரப்பட்டது அந்த சட்டம் வாக்கெடுத்து விடப்படுகிற போது தந்தை செல்வா குடியுரிமை சட்டத்தை எதிர்த்ததை போலவே ஆக்ரோஷமாக எதிர்த்தார் இலங்கை தமிழரசு கட்சி உருவாவதற்கு முன்னர் நடந்து விடைய ஆக்ரோஷமாக எதிர்த்தார் தொண்டமான் சௌமியமீர்த்தி தொண்டமான் அந்த மக்களை பிரயத்துவப்படுத்தி பாராளுமன்றத்தில் இருந்த சமூகம் எதிர்த்தார் அவர்களுக்கு தெரியும் தங்களுக்கு நன்மையா இல்லையா அவர்கள் எதிர்த்தார்கள் வாக்கெடுப்பு நடைபெறுகிற போது முன்னாள் பிரதம மந்திரி தகநாயக்க ஒரு கோரிக்கையை விடுத்தார் இது பேர் குறிப்பிட்டு இது பேர் குறிப்பிட்டு வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் பை நேம் இருக்கு பை நேம் கேட்டா பேர் குறித்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படி கேட்ட காரணத்தினாலே அந்த இரண்டாவது சட்டத்திலே யார் எப்படியாக வாக்களித்தார்கள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தந்தை செல்வா அமர தொண்டமான் திரு வன்னியசிங்கம் திரு நாகநாதன் எதிர்த்து வாக்களித்தார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது திரு ஜி ஜி பொன்னம்பலம் அதற்கு ஆதரவாக வாக்களித்தார் என்பது அவருடைய பேரோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த தொழிலாளர் தினத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் நினைவு இந்த வரைந்த தினத்திலே நாங்கள் இவற்றையும் சற்று ஞாபகப்படுத்திக் கொள்வது நல்லது எவரையும் விமர்சிக்க வேண்டும் என்றோ தாக்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை எங்களுடைய கட்சி உருவானது சரித்திரத்தை சொல்லுகிறேன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே கட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தந்தை செல்வாவும் அந்த தொழிலாள வர்க்கத்தை நசுக்கி இந்த நாட்டிலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய இருந்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமையான அந்த குடியுரிமையையும் இல்லாமலாக்குகிற அந்த மோசமான செயலிலே அவரும் கட்சியோடு சேர்ந்து போயிருக்க வேண்டும் ஒற்றுமையை கருதி அப்படி அவர் செய்யவில்லை கட்சியை உடைத்தார் பல பேர் சொல்ற கட்சி உடை கட்சியை உடைத்தார் தந்தை செல்வார் கொள்கைக்காக கட்சியை உடைத்தார் தனியாக சென்றார் இப்படியாக இந்த தொழிலாளர்களுடைய குடியுரிமை நீக்கப்படுவதற்கு சார்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் செல்வது தவறு மாபெரும் துரோகம் என்று சொல்லி கட்சியை விட்டு விலகினார் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார் முதலாவது தேர்தலில் வெற்றி பெற்றார்கள் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தலில் வடக்கிலே திரு வன்னியசிங்கம் கிழக்கிலே திருவண்ணாமலையிலே திரு ராஜபரோதயம் ரெண்டு பேர் தான் ஆனால் அதற்கு அடுத்த அடுத்த வந்த தேர்தல்கள் அனைத்திலேயும் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில இருந்து இன்று வரைக்கும் பிரதான தமிழ் கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தான் முளிர்ந்து கொண்டிருக்கிறது இன்று வரைக்கும் இன்றைக்கும் பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி தான் முதிரிகள் சில இருக்குது யாழ்ப்பாணத்திலிருந்து இன்னொரு கட்சியிலிருந்து ஒரு ஆள் இருக்கார் இருக்கிறார்கள் அது இந்த தேர்தல் முறையில் வருகிற சில தமிழ் மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான கொள்கைக்காக கட்சியை உடைத்து பிரித்து தனியாக சென்ற தந்தை செல்வாவை இன்று வரைக்கும் அவர் சாவித்த கட்சி எழுபத்தைந்து வருடங்களுக்கு பிறகும் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற பிரதான கட்சி அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது அது உருவானதற்கான காரணம் எப்படியாக வரத்தால் இருநூறு வருடங்களுக்கு முன்னராக மே தினம் ஒரு விடுமுறை தினமாக அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று போராட்டம் நடத்தி தொழிலாளர் வர்க்கத்துக்காக அதை வெற்றி பெற்றுக் கொடுத்தார்களோ அதைப் போல தொழிலாளர் வர்க்கத்துக்காக தமிழர் ஒற்றுமை என்று சொல்லப்படுகிற விடயத்தையும் தூக்கி எறிந்து தொழிலாளர் வர்க்கத்துக்காக புதுக்கட்சியை சாபித்த எங்களுடைய தலைவரை நாங்கள் நினைவு கூறுகிறோம் தொழிலாளர்களுடைய ஒடுக்குமுறையை மட்டும் பார்க்கவில்லை பெரும்பான்மை வாக்குகளாலே எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிறவர்களுடைய அடிப்படை உரித்தையே பிடுங்கி எழுவார்களாக இருந்தால் இனி எதை செய்ய மாட்டார்கள் எதையும் செய்வார்கள் ஏனென்றால் பெரும்பான்மை பலம் அவர்களிடத்திலே இருக்கிறது அதுதான் பேரினவாதம் அது ஜனநாயகம் வெறுமனே பெரும்பான்மை ஆட்சி என்று சொல்லுவது ஆட்சியாக மாறுகிறது அப்போதுதான் இருக்கிற பெரும்பான்மையை உபயோகித்து எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிறவர்களை ஒடுக்குவதற்காக அதனை உபயோகிப்பதுதான் பேரினவாதம் அதை தன்னுடைய முதலாவது ஆண்டிலேயே ஆட்சியாளர்கள் செய்ய தலைப்பட்ட போது அதற்கு எதிராக உருவாக்கப்பட்டது கட்சி எங்களுடைய கட்சி அது தொழிலாளர் வர்க்கம் அது தமிழ் தொழிலாளர்கள் தமிழ் மக்களுக்கும் இதே தான் நடக்க போகிறது என்பதை அறிந்து தனியாக ஒரு கட்சியை உருவாக்கினார் ஐம்பத்தாறாம் ஆண்டிலே தனிச்சிங்கள சட்டம் அவரை எதிர்பார்த்ததை போலவே கொண்டு வரப்பட்டது பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு கோட்டாபய அப்படிதான் சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் சிக்கல மக்களிட வாக்காள சிக்கல மக்களிட வாக்காள்தான் அவர்களுக்கு தான் நான் சேவை செய்வேன் மற்றவர்களை பற்றிய கவலை இல்லை ஆனால் யாருடைய வாக்காள வந்தார்களோ அவர்களே அவரை அடித்து துரத்தினார்கள் புறங்கால் முதுகுல பட ஓடினார் நாட்டை விட்டு பறந்தார் உண்மையாவே பறந்தார் வானத்தில் பறந்துதான் நாட்டை விட்டு வெளியேறினார் நாடு நாடாக தெரிந்தார் ஐம்பத்தி ஒரு சதவீதத்துக்கு கூடுதலாக வாக்கெடுத்து ஜனாதிபதியாகின கோட்டாபிய ராஜபக்சவுக்கு அந்த கதி என்று சொன்னால் கேவலம் வரும் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து வந்த அன் குமார் நீங்கள் உங்களுடைய வழிகளை நடக்கும் இன்று காலை பத்திரிகையில் எடுத்து பார்த்தீர்களானால் தெரியும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் நிலம் வடக்கு மாகாணத்திலே அரசு சுவீகரிக்கப்படுவதற்கு வர்த்தமானியிலே அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வர்த்தமானி பிரசுரங்கள் வந்திருக்கிறது ஒருவருக்கு சொல்லாமல் சத்தம் சாடி இல்லாமல் மெதுவாக முதலாவது நடவடிக்கை வந்துட்டது ஆனால் சொல்லுவது என்ன சொல்லுவதெல்லாம் மக்களுடைய காணிகளை நாங்கள் விடுவிப்போம் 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 இதுவரைக்கும் ஒரு அங்குலம் கூட விடுவிக்கப்படவில்லை ஒரு அங்குல நிலம் கூட விடுவிக்கப்படவில்லை இருக்கிற தூக்கி விட்டா நிலம் ஏற்கனவே இருக்குது இறங்க இயலாது நிப்பாட்ட இயலாது சைக்கிள் போயிடாது நடக்க இயலாது வேறுனா என்ன அங்காலதான் போய் இறங்கணும் அதை நிலப்பிடிப்போம் ரெண்டு பாதையை திறந்து வச்சு போட்டு அனைத்து நிலங்களும் விடுவிக்கப்படும் என்று சொன்ன வாக்குறுதியை இன்று வரைக்கும் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் மோசமாக அது கவலிகரம் செய்கிறார்கள் இருக்கிற காணிகளை மக்கள் பயன்பாட்டுக்காக இருக்கிற நிலங்களையும் திரும்ப கவலிகரம் பண்ணுகிறார்கள் அரசு ஆக்குகிறார்கள் சுயரிக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக வர்த்தமானியிலே பிரசனம் செய்யப்பட்டிருக்கிறது ஒடுக்கப்படுகிற மக்கள் நினைவு கூறுகிற நாள் இந்த மேனால் தொழிலாள வர்க்கமாக இருக்கலாம் எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிற காரணத்தினாலே ஒடுக்கப்படுகிறவர்களாக இருக்கலாம் வேறு என்ன காரணங்களினாலே அவர்களுடைய முடிவுக்காக குரல் கொடுக்கிற நாள் இந்த மே தினத்திலே ஜனாதிபதிக்கு ஒரு அறைகூவல் விடுக்கிறோம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள் அதை எதையும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம் இப்பொழுது இருக்கிற நிலங்களையே நீங்கள் அபகரிக்கிற இந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு இந்த மேடையிலே இருந்து நான் விடுகிறேன் நிறுத்தப்பட வேண்டும் அந்த கைவாங்கப்பட வேண்டும் இல்லாவிட்டால் யாழ் மண்ணுக்கு வடக்குக்கு நீங்கள் இனிமேல் வராமல் பண்ணுவோம் இங்கே காலடி எடுத்து வைக்க முடியாமல் பண்ணுவோம் இப்படியாக பொய்யாக எங்களை கொண்டு நீங்கள் செயற்பட ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே தான் இந்த எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது நாங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றுவது வழக்கம் இந்த மேதினத்திலே பிரதானமாக பிரதானமான அறிவுகூளாக நாங்கள் விடுவது இத்தனை இந்த சூயரிப்பு காணிகள் அந்த அறிவிப்புகள் அனைத்து உடனடியாக வேண்டும் ஏற்கனவே ராணுவ கையிருப்பிலே இருக்கிற எங்களுடைய மக்களுடைய காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும் விடுவிக்கிறோம் எடுத்துக்கொண்டு போறதுக்கு நாங்கள் ஒருபோதும் அதுக்கு நாங்கள் வர மாட்டோம் இரண்டாவது விலைவாசி உயர்வை பாருங்கள் சீனியை விட உப்புக்கு விலை இந்த விலை கேவலம் இங்கே வந்து பேசுகிற போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல்ல மொழி முக்கியம் தமிழ் மக்களுடைய மொழி முக்கியம் தமிழ் மக்களுடைய மொழியிலே அவர்கள் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும் அவர்களுக்கு கடிதங்கள் தமிழ் மொழியிலே வர வேண்டும் அதை நான் உறுதி செய்வேன் இப்படியாக சொன்ன ஜனாதிபதி அந்த ஆட்சி ராஜலுணு ஆணரவுக்கு ராஜலுணு கேட்டால் உப்புல ருசி தானே பார்க்கணும் அதுக்கு பேர்ல என்ன இருக்குது பேர்ல என்ன இருக்குது ருசி நல்லா இருக்கான்னு பார்த்து போட்டு சந்தோஷமா இருங்க அதான் விமால் ராட்நாயக்கர் சொல்ற பதில் எங்களுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் நல்ல ஒரு பதில் கொடுத்துருக்கார் கேட்டிருக்கார் அப்படி என்ன உங்களுக்கு பிறக்கற பிள்ளைகளுக்கு தமிழ் பேரால் வைங்க வேணும் அப்படி என்றா உங்களுக்கு பிறக்கற பிள்ளைகளுக்கு தமிழ் பேரில் வைங்க பேரில் ஒரு பிரச்சனை இல்லைன்னா தமிழ் பேரை வைங்க சத்தியலிங்கம் பண்ண வைங்க சுந்தரலிங்கம் பண்ணி வைங்க கடன் சவாதி வைங்க பேர்ல ஒண்ணு இல்லையா அப்படி செய்யுங்க ஏன் ரட்டாயக்க ஏன் விமால் ரட்டாயக்க ஏன் ரட்டாயக்க பேர் பேரை மாத்துங்கோ தமிழ் பேரா மாத்துங்கோ அது செய்ய மாட்டீங்க எங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுறாங்க பேர்ல என்ன இருக்கு பேர்ல எனக்கு உப்பு இந்த மோசமான நடவடிக்கை எல்லாம் நடக்கிறது இந்த ஆறு மாத காலத்துக்குள்ள இந்த ஆறு மாத காலத்துக்குள்ளே இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால் தேர்தல்கள் வருகிற காலத்தில் கூட இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால் இனி என்னென்னலாம் நடக்கப் போகுது என்றதற்காக யோசிச்சுப்பார் ஆகையினால உப்ப நான் விலவாசி படிச்சு விடுவாட்டு உப்புல கலைக்க போடவில் கூட சீனியவில் நாலாந்தம் விலைவாசி ஏறிக்கொண்டு போகுது தேர்தல் பூச்சாண்டிகளுக்கு எங்களுடைய மக்கள் அசைகிறவர்கள் அல்ல தேர்தல் மக்கள் சர்வதேச நாணய கூடாது என்று சொன்னவர்கள் இடதுசாரி கொள்கையுடையவர்கள் இந்த முதலாளித்துவ நிறுவனங்களிடத்திலே உதவிக்கு போகக்கூடாது என்பதை அவர்களுடைய அடிப்படை கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் தேர்தல் காலத்தில் என்ன சொன்னார்கள் அது போயிருக்கிறது அதெல்லாம் நாங்கள் மாற்றி அமைப்போம் சொன்னாங்க ஒற்று மாற்றமும் கிடையாது சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்யப்பட்ட ஒப்பந்தங்களில் ஒரு மாற்றமும் இல்லை ஒரு விதமான மாற்றமும் இல்லை ஒரு டொட்டோ குமா கூட மாத்தையில் நான் வேறு ஒரு கூட்டத்திலேயே சொல்லுங்கள் நான் உள்ளூர் கடன் மறுசீரமைப்பன்ற போர்வையில் ரண விக்கிரமசிங்க அரசாங்கம் செய்த மிக மோசமான ஒரு செயல் ஊர் சேவநாம இருந்து மட்டும்தான் அந்த கடன் பணம் முழுக்க எடுக்கப்பட்டது வங்கிகளும் மற்ற நிறுவனங்களும் முப்பது முப்பத்தி ரெண்டு வீத வட்டியை பெறுகிற வேளையிலே ஊழியர் சேவனாம நிதிக்கு ஒன்பது சதவீத வட்டியை கொடுக்கிறார்கள் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்துவிட்டு நாங்கள் உங்களுடைய பணத்தை எடுக்கலையே உங்களுடைய முதலீடு அப்படியே இருக்கு அதை விட ஒன்பது சதவீத வட்டியும் தரம் ஒன்பது சதவீதம் அதே காலத்தில் அதே விதமாக என்று சொல்லுகிற விடயங்களே முதலீடு செய்த வங்கிகளுக்கும் மற்றவர்களுக்கும் முப்பது முப்பத்தி ரெண்டு வட்டி கொடுக்கிறார்கள் கொடுத்துக்கொண்டு ஊழியர்களுக்கு ஒன்பது சதவீதம் அதான் உள்நாட்டு மற்றும் கடன் அரசுகள் சத்துரங்க அபயசிங்க அந்த கடன் மறு சீரமைப்பு செய்த இது தொழிலாளர்களுக்கு செய்கிற துரோகம் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போனார் அவருடைய சட்டத்தரணி நான் ஐந்து ஆறு நாட்களாக அவருக்காக ஆஜராகி அந்த வழக்கை கொண்டு சொல் இது தொழிலாளர் வர்க்கத்துக்கு செய்யப்படுகிற அநீதி அவர்தான் என்னுடைய கட்சிக்காரன் அவருக்காக நான் நீதிமன்றத்தில் வாதாடும் இன்றைக்கு அவர் பிரதி அமைச்சர் அந்த கடன் மனசிய மாற்றி அமைக்கலை அப்படியே தான் இருக்குது சர்வதேச நாள அதே விதத்தில் எல்லாம் போகுது தங்களை இடதுசாரிகள் என்று காட்டிக்கொண்டு முதலாளி வர்க்கத்தை விட மோசமாக செயற்படுகிற ஆட்சியாளர்கள் இன்றைக்கு நாட்டில் இருக்கிறார்கள் கோட்பாடு தான் சகல மக்களுக்கும் பிரிந்து போகிற உரிமையோடு கூடிய ஒரு உண்டு சுயநிர்ணய உரிமை இந்த சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே கோட்பாடு ஆனபடியால் தான் ரோகண விஜய வீரர் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாவது ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டிலே நடந்த போது உங்களுடைய ஸ்தாபக தலைவர் ரோகண விஜய வீர மேடை மேடையாகச் சொன்னார் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலேயே சுயநிர்ணய உரிமை உண்டு உண்டு என்று சொல்லு ரோடு விஜயவீனம் சொல்லுங்கள் ஜனாதிபத தேவையில் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கோட்பாடு நீங்கள் உண்மையான நடதுசாரிகளாக இருந்தால் ஒரு மக்களுக்கு ஒரு தேசிய இனத்துக்கு ஒரு தேசத்துக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்பதை சொல்லுங்கள் இல விட்டல்லிங்க இல்ல இல்லை இலவட்டலிங்க இடம்சாரிகள் இல்லை பொய்யாக சிவப்பு சட்டை அணிந்த பட்டாப்பட்டம் சிவப்பு இடம்சாரி ஆகிவிடும் நாங்கள் தான் இடம் நாங்கள் தான் இடம் சாரியம் சுவரினை உருத்தை வெளியுறுத்துகிறோம் தொழிலாளர்களுடைய உரிமைகளை அடிப்படை உரிமைகளாக நாங்கள் வெட்படுத்துகிறோம் அதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கிறோம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நாளாகிய யாழ்ப்பாணத்தில் இந்த மேடையிலே இருந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுகிற செய்திகள் அவைதான் உங்களுடைய தொழிலாளருக்கு நன்மை பயக்கிற இடதுசாரி கொள்கை என்று சொல்லி அதை முழுவதுமாக கைவிட்டு விட்டீர்கள் திரும்ப வாருங்கள் இடதுசாரி கொள்கைக்கு வாருங்கள் முதலாளித்துவ கொள்கையை விட்டு விலகி வாருங்கள் உண்மை முகத்தை காண்பித்து மனம் மாறி திரும்ப உங்களுடைய பழைய உங்களுடைய ஆரம்பத்துக்கு வாருங்கள் நாங்கள் இருக்கிற ஆரம்பத்திலே தான் நிற்கிறோம் நாங்கள் சமஷிக்காக உருவாக்கப்பட்ட கட்சி இன்றைக்கும் ஆரம்பத்திலே தான் நிற்கிறோம் அதே கொள்கையோடு தான் நிற்கிறோம் மற்றவர்களை போல இதை சமட்டி சமட்டி என்று சொல்லி கேலி செய்து விட்டு இன்றைக்கு ஏதோ தாங்கள் தான் சமஷ்டி என்று சொல்கிறவர்கள் அல்ல நாங்கள் இருந்து இன்று வரைக்கும் நாங்கள் தான் சமஷ்டி கட்சி அரசாங்க கட்சிக்கு நாங்கள் சொல்றது திரும்ப வாருங்கள் உங்களுடைய அடிப்படைக்கு வாருங்கள் கோட்பாட்டோடு பார்த்து சேருங்கள் முதலாளித்துவத்தை உடைத்தறியுங்கள் தொழிலாளர்களுக்கு சரியான சன்மானத்தை கொடுங்கள் சம்பள உயர்வை கொடுங்கள் மூன்றாவது கோரிக்கை வாக்குப்பணியை சம்பள உயர்வை கொடுங்கள் அப்படியாக நீங்கள் திரும்பி வராவிட்டால் நீங்கள் மக்கள் முன்பாக செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படும் கோட்டாபியோ இரண்டு வருட காலம் அவகாசம் அது கிடைத்தது உங்களுக்கு அதுவும் கிடைக்காது ஆகையினாலே இதை சொல்லுவதற்கு தார்மீக உரிமை இலங்கை தமிழரசு கட்சிக்கு உண்டு இந்த நாட்டிலே இருக்கிற எந்த கட்சிக்கும் இல்லாத தார்மீக உரிமை இலங்கை தமிழக கட்சிக்கு உண்டு இடதுசாரிகள் என்று சொல்லி சொல்லி இருந்தவர்கள் எல்லாம் செய்தது சொன்னார் கொள்விநாட்டு சில்வா எல்லாம் சொல்லி போட்டு கடைசி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு முதலாவது குடியரசு அரசியலமைப்பையும் அவர்தான் வரைஞ்சார் இடதுசாரி கொள்ளைக்கு மூட்டு மாறாகும் வாசுதேவ நாணயக்காரவும் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அவரும் சொன்னார் தமிழ் மக்களுக்கு சேர்ந்து நேர் வேண்டும் பிறகு என்ன வழியாக அவர்கள் அவரும் போய் சேர்ந்தார் எங்களுக்கு தெரியும் ஆனால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்காகவும் ஒடுக்கப்படுகிற சகல மக்களுக்காகவும் ஒரே கொள்கையோடு குரல் கொடுக்கிற ஒரு கட்சி இந்த நாட்டில் இருக்குமா இருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் ஆகையினாலே இந்த கோரிக்கைகளை இந்த அறைகூவல்களை யாணத்தில் இருந்து அரசாங்கத்துக்கு இந்த நாளிலே விடுகிறதற்கான தார்மீக உரிமை எங்களுக்கு மட்டும்தான் உண்டு அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம் இதற்கு அரசாங்கம் செவிசாய்க்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்